Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் P K L twelve தான். எஸ், ஃபைனல் முடிஞ்சு. ஆமாம், ஃபைனல் தான் முடிஞ்ச, எதுக்கு திருப்பி வந்த நீ என்ன பேச போகிற அப்படின்னு கேட்பீங்க. இன்னொன்று பாக்கி இருக்குல்ல, கடைசி சம்பிரதாயம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். ரெண்டு டீமோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். டபங் டெல்லி டைட்டில் ஜெயிச்சிட்டாங்க மூணு பாயிண்டில். ஜாலி தான் டபங் டெல்லி ஃபேன்ஸுக்கெல்லாம். குட். அஜய் தாக்கூர் வந்தார். அப்புறமா தான் வந்து அஸ்லாம் இனாம்தார் ஜாயின் ஆகிக்கிட்டார். கோச்சிட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். கோச்சை கேட்டாங்க, ஆதித்ய ஷிண்டே ஸ்கோர் பண்ணார், பட் பங்கஜ் மோஹித் அவ்வளோ பண்ணலையே, எங்கே தோத்தீங்க நீங்கள், எங்கே தவறு நடந்ததுன்னு கேட்டார். வழக்கம் போல் ரெண்டு மூணு லைன் ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் பேசுவோம். அவர் சொன்னார், देखो गलतियाँ तो होगी ना, लास्ट में हमने बोनस दे दिया नीरज नरवाल को, वहाँ हमें मारना चाहिए था। आदित्य तक थक भी गया था लास्ट में, इसलिए वो लास्ट राइड फेल हो गया। सबसे बड़ी मिस्टेक हमारी शुरू में ही हुई, जब असलम और आदित्य शिंदे दोनों एडवांस टैकल करने गए और दोनों पकड़े गए, दोनों टैकल हो गया था அப்படின்னார். என்ன சொன்னார்னா, சி மிஸ்டேக் நடக்கிறது உண்டு தான், அண்ட் லாஸ்ட்டில் நாங்கள் போனஸ் கொடுத்துருக்கூடாது நீரஜ் நர்வாலுக்கு, அந்த இடத்துல அவர் அவுட் பண்ணியிருந்துருக்கணும். அதே மாதிரி ஆதித்ய ஷிண்டே வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாப்புல, அதனால தான் லாஸ்ட் ரைடு கூட ஃபெயில் ஆச்சு. லாஸ்ட்டில் பார்த்துருப்பேன், அந்த ரைடில் மூணு பேர் பிடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் இழுத்துன்னு வந்திருந்தாருன்னா டச் பண்ணியிருப்பார் மிட் லைனை, கேமே மாறி இருக்கும் அந்த ஃபியூ செகண்டில். அதை நான் ரிவ்யூலேயே சொல்லியிருந்தேன். பிக்கெஸ்ட் மிஸ்டேக் வந்து ஸ்டார்டிங்கில் ஆயிடுச்சு. அஸ்லம் எங்கள் கேப்டனும் ஆதித்யாவும் ஒரு டேக்கிள் பண்ணாங்க, ரெண்டு பேருமே அவுட் ஆகிட்டாங்கன்னாரு. அதையும் நான் ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன். அஸ்லம் எதுக்கு முன்னாடி வந்து டேக்கிள் பண்ணுறாரு, near the mid line, injury வேறு அவர், அண்ட் ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு இன்ச்சுக்கு பக்கத்தில் தான் அவர் வந்து டேக்கிள் பண்ணாங்க, அங்கே ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்க. அதை தான் அவர் மீன் பண்ணார். அண்ட் எங்கள் ரெண்டு மெயின் பிளேயருமே வெளில வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் எங்கள் ஹோல் டீமோட மோரல் டவுன் ஆகிடுச்சு. ஆதித்யா ஷிண்டேக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு அந்த டேக்கிள்லேருந்து வெளில வர, அப்புறம் தான் செட் ஆனார் அவர். அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்கிறது உண்டு தான். हमारी ज़िंदगी में भी होती है ऐसाன்னாரு. லை நம்ம லைஃப்பில் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்கும். நான் ஹோல் லைஃப் கபடி விளாண்டேன், பட் ஒரே ஒரு ஃபைனலில் தான் நான் விளையாடிருக்கேன். அண்ட் அந்த ஃபைனலும் நாங்கள் ஜெயித்தோம். பட் அந்த மேட்ச்சில் நான் சப்ஸ்டியூட்டாக இருந்தேன், என்னோடய ஸ்பைனல் இன்ஜுரி இருந்தது, அதனால் நான் வெளில உட்காந்துருந்தேன். நான் கப்பே ஜெயிக்கல ஆஸ் அ பிளேயரானார். அந்த டீமில் இருந்தேன், பட் நான் மேட்டில் இல்லை அப்போ கப்பு ஜெயிக்கும் போது. பட் என்னோடய ஃபஸ்ட்டு சீசனே ஃபுல் டைம் கோச்சாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்னு அவர் மெடலை காமிச்சார். அந்த மெடலை first season as full time coach medal கிடச்சிது. என்ன colour of the medal change ஆகிடும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட்டு. அடுத்த சீசன் என்னன்னா உஸ்கே பாத் உஸ்கே பாத் அடுத்த சீசனோ இல்லை அதுக்கு வரப்போகிற சீசனோ கண்டிப்பாக இந்த கலர் மாறும், டெஃபினெட்லி நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், உங்கள் ஃபஸ்ட்டு சீசன் நீங்கள் வின்னும் பார்த்தீங்க டிஃபீட்டையும் பார்த்தீங்க, உங்களோட தாட் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மோஹித் கோயத்தை எப்படியாவது உள்ளே கொண்டு வரலான்னு நீங்கள் நினச்சது நினச்சிங்களான்னு. ஏன்னா அவர் வரவே இல்லை மேட் உள்ள. என்னோடய ஃபேன்ஸை நிறைய பேர் நேற்று கேட்டிருந்தீங்க, ஏன் சார் மோஹித் கோயத் உள்ளே வரல, சச்சின் தெண்டுல்கர் எதுக்கு உள்ளே வந்தாருன்னு.
ரைட், அதுக்கு சொன்னார், மோஹித் இன்ஜுரி ஆயிடுச்சு அவருக்கு, இருபத்தி ரெண்டு வயசு பையன் தான், ஜஸ்ட் ஃபார் ஒரு மேட்சுக்காக ரிஸ்க் எடுக்க விரும்பல. பெரிய பிக் இன்ஜுரி ஆச்சுன்னா அவர் சீசனே நெக்ஸ்ட் சீசன் கூட இல்லாத கஷ்டமாயிருக்கலாம். அண்ட் சீசன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இல்லை பிளேயரோட லைஃபோட அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக ஆதித்ய ஷிண்டே மாதிரியே ஃபுல்லாக ஃபிட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த டீமே ரொம்ப நல்ல டீம் தான். லாஸ்ட் நாலு வருஷத்தில் மூணு ஃபைனல் விளையாடிருக்காங்க. நீங்கள் வந்து அகைன் அண்ட் அகைன் சாம்பியன் ஆக முடியாது, ட்ரை தான் நம்ம பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறேன்னு சொன்னார். சுர்ஜித் பாருங்கள், பத்து சீசனாக விளாட்ற, இதான் ஒரு ஃபஸ்ட்டு ஃபைனல், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கப்பே டேஸ்ட் பண்ணுறாரு அவர். வாழ்க்கையே அந்த மாதிரி தான். அண்ட் நிறைய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் தான் விக்ட்ரியே கிடைக்கும். அண்ட் ஸ்ட்ரகிள் பண்ணுறது தான் ஒவ்வொரு பிளேயரோட வேலை. அண்ட் நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் இந்த டீமுக்கு கோச்சாக இருந்தது. ஃபஸ்ட்டு சீசனே டேபிள் டாப்பர் ஆகணும் எங்கள் டீமு, ஃபைனலுக்கும் விளையாண்டாங்க எங்கள் பிளேயர். ப்ரௌட் மூமெண்ட் இது எனக்கு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இந்த ரொம்ப நல்லா போச்சு டோர்னமெண்ட்டு, ஆனால் நிறைய கான்ட்ரவர்சி அம்பையர் சுற்றி இருந்தது. ஈவன் இன்றைக்கி ஃபைனலில் கூட டைம் இஷ்யூ வந்தது போயிருக்க, டைமிங்கு என்ன சஜஷன் நீ கொடுக்க விரும்புவ, ரிவ்யூ மீட்டிங் அப்போ என்ன சொல்ல போகிற ஆர்கனைசர்ன்ற மாதிரி கேட்டார். சொன்னார், எஸ், நான் என்ன எனக்கு தேவையில்லாம் ஒன்றே ஒன்று தான், பிளேயரை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அம்பையர் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு பதில் சொன்னால், ஓ ऐसा नहीं है, वो ऐसा है, ये ரூல் है, ऐसा बताना चाहिए. அதாவது எங்கள் கேப்டன் அஸ்லமே கேட்கும்போது இது இல்லை ரூலு, இதுதான் ரூல்னு அவங்க சொல்கிறது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அண்ட் அந்த ரூல் என்னன்னே சம்டைம் எங்களுக்கு தெரியறதில்ல. நாங்கள் வேறு மேட்ச் விளையாடுற ப்ரெஷரில் டென்ஷனில் எல்லாத்தையுமே அப்பீல் பண்ணிட்டு தான் இருப்போம். டைமர் வந்து எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் அது ஆஃப் ஆகும். நாங்களும் நிறைய தவறு பண்ணோம். நோபடி is perfect இன் ஜிந்தகி மே கோய் பர்ஃபெக்ட் நெய்யன்னார். வாழ்க்கையில் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. அண்ட் அம்பையர் வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல் பொசிஷனில் இருக்காங்க. நாங்களும் சில தவறுகள் பண்ணோம், தேவையில்லாத அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அப்புறம் கேட்டார், இன்றைக்கி ஃபைனல் முடிஞ்சு போச்சு, நவம்பர் ரெண்டு இந்தியா உமனோட ஃபைனல் இருக்குது, ஆஸ்திரேலியாட்ட செமிஃபைனல் ஜெயிச்சிட்டாங்க, எனி மெசேஜ் வேர்ல்ட் கப் ஃபைனலோட போகிற கேர்ள்ஸுக்கு, ஏன்னா நீங்களே வேர்ல்ட் கப் விளையாடி இருக்கீங்க அதனால் கேட்குறேன் அப்படின்னாரு. சொன்னார், சி எனி ஸ்போர்ட்ஸ் சாம்பியன் ஆகிறது ப்ரௌட் மூமெண்ட் தான், எந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்தாலும். அண்ட் தேஷ் சப்சே படா ஹே, கண்ட்ரி கம்ஸ் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி தான் ரொம்ப முக்கியம், எல்லாத்தோட பெருசு நம்ம கண்ட்ரி தான். நாட்டுக்கு விளையாடும் போது அந்த அதோட ஃபீலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பிகேஎல் ஃபைனலில் கூட சில ஃபேன்ஸ் வந்து புனேரி பல்தன் ஃபேன்ஸ் இருப்பாங்க, சில பேர் டபங் டெல்லி ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஆனால் கண்ட்ரின்னு வரும்போது ஹோல் கண்ட்ரி ஜாயின்ஸ் டுகெதர், ஃபுல்லாக ஃபுல் கண்ட்ரி சப்போர்ட் இருக்கும். அண்ட் கண்டிப்பாக அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னாரு. அப்புறம் திரும்பவும் சொன்னார், பிகேல பெரிய இவ்வளோ பெருசாக ஆகிறதுக்கு காரணம் உங்களோட ரோல் தான் மெயினு, ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து. உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன் from bottom of my heart. எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, பட் நீங்கள் what ever நீங்கள் பண்ணது எல்லாமே கபடி வளர்ச்சிக்கு தான். நாங்கள் ஈஸியாக விளையாடிட்டு போய்டுவோம், we are playing. But நீங்கள் தான் டெய்லி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரதாகட்டும், ரிவ்யூ போகிறதாகட்டும், கேள்விகள் கேட்குறதாகட்டும், அண்ட் கேமை பிக்காக ஆக்கிறது நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, பண்ணிகிட்ருக்கீங்க. Thanks for your hard work. And எல்லா ஹோல் சீசன் நீங்கள் ரொம்ப நல்லா கவர் பண்ணீங்க, thank you so மச்னாரு.
ரைட், சமுதாயத்துக்கு அஸ்லாம் இனதார்ட்டி ஒரு கேள்வி கேட்டாங்க, அதை நான் பார்த்துருவோம். அப்புறம் அஸ்லாம், டஃப் லக்கு, ஆனால் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்த மாதிரி தெரியல இன்றைக்கி மேட்ச்சு, போன மேட்சை கம்பேர் பண்ணும்போது. ஆல்தோ செகண்ட் ஹாஃபில் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, கியா ஹுவா அப்படின்னாரு, என்னாச்சு அப்படின்னு கேட்டார். எனக்கு சொன்னார், ஆமாம் எனக்கு ஹோப் இருந்தது, நான் கண்டிப்பாக மேட்ச்சில் திரும்பி வருவேன், வீல் பவுன்ஸ் பேக்குன்னு. அண்ட் நிறைய ஹார்ட் ஒர்க் நம்ம போட்டாலும் சம்டைம்ஸ் லக்கு உங்களுக்கு ஃபேவர் பண்ணோம். Ninety nine percent hard work, one percent luck தேவைப்படும் எப்போதுமே, அது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அண்டு கிட்டத்தட்ட டை கிட்டே வேறு வந்துட்டோம், டை கிட்டே வந்துட்டு டை பிரேக்கர் கூட போயிருக்கோம், பட் லாஸ்ட் மொமெண்ட்டில் முடியல. அண்டு அன்லக்கிக்கு எக்ஸாம்பிள் ஆதித்ய ஷிண்டே மூணு பேர் தொட்டு லாபி அவுட் ஆனார். அதிலே பாருங்களேன், it was hard luck, ஆதித்யாவோட மிஸ்டேக்கே கிடையாது, அது லாபியில் போனார், அதனால் அதில் லக் ஃபேக்டரு, லக்கு சாத் நெய்தியா, லக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. கோய் பாத் நை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். ஓவரால் சீசன் ரொம்ப நல்லா வந்து போச்சு. ஃபைனல் வர்றதே பெரிய விஷயம், போத் படி பார்த்த ஃபைனல் ஆனால். அண்ட் நாங்கள் நல்லா சாம்பியன் மாதிரி தான் விளையாண்டோம். We fought like a champion, champion mind settle தான் நாங்கள் விளையாண்டோம். P K L எட்டு வரைக்கும் Puneri Paltan ஃபைனலுக்கே போனதில்லை, ஆனால் லாஸ்ட் நாலு சீசனில் மூணு ஃபைனலுக்கு வந்துட்டோம். அண்ட் we sometimes accept பண்ணிக்கணும் நம்ம சுச்சுவேஷனை அப்படின்னாரு. டிஃபீட்டையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதா நானும் ஃபேன்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறதா, sports teaches you discipline, accept பண்ணிக்கணும். வெற்றியோ தோல்வியோ, ஏதோ ஒரு டீம் ஜெயிக்குது, ஏதோ ஒரு டீம் தோக்குது, ஜெயிக்கிற டீமுக்கு அப்ரிஷியேட்டும் பண்ணணுமே தவிர இதோட பழி அடுத்த வாரம் அடுத்த சீசனில் எடுத்துடுறேன், பழி வாங்குறேன், அதை வாங்குறேன் அப்படிலாம் சொல்லுவேன். எல்லாமே நம்ம இந்தியன்ஸ் தானே, எல்லாமே நம்ம பிளேயர்ஸ் தானே. ஸோ ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு அது உதவும். அவங்களாம் சொல்கிற மாதிரி அஜய் தாக்கூர்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவர் சஜஷன் கொடுக்குறாரு. லைஃப்லேயும் ஜிந்தகி மேபி அஸ் அ ஹோகா, லைஃப்லேயும் சின்ன சின்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணுவீங்க, அதுலேருந்து மீண்டு வர்றது தான் ரொம்ப முக்கியம். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், உழுவுறதுல தப்பே இல்லை, உளுந்தே கிடக்கிறது தான் தப்பு. வேக்கப் மேன், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோட்டிவேட் பண்ணணும் தமிழ் தலைவாசை. பட் ஸ்டார்டிங்லேருந்து மூணாம் மேட்ச்லேருந்தே கான்ட்ரவர்சி உங்களுக்கு தெரியும். அண்ட் பவன் வந்தது போனது, அவர் ஏன் இல்லை, சாகர் கூடிய பேக்கேஜ் மாதிரி வந்தது, ஸோ மெனி விஷயங்கள். அண்ட் தமிழ் தலைவாஸ் தான் ஃபேவரேட்டுன்ற முத்திரை குத்துனாங்க. அதுக்காக சொல்கிறேன், எங்கள் பிளே ஆஃபுக்கே வர முடியல பாருங்கள், எவ்வளோ மேட்ச் தோற்றுது. ஸோ இந்த சுச்சுவேஷன் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப் பண்ணுறேன் நான். நான் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் கவலைப்படாதீங்க, அதுக்காக கபடி பார்க்க மாட்டேன், இனிமேல் டிவியை பார்க்க மாட்டேன், இனிமேல் நான் ஏன்னா அது மாதிரி நினைக்கவே கூடாது. There is always next time, next time கண்டிப்பாக அதான் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அடுத்த சீசன் ஜெயிக்கிறோம், பர்ஃபார்ம் பண்ணுறோம், ஃபைட் பண்ணி தொடங்க. இப்போ புனேரி பல்தனுக்கு எவ்வளோ ஹார்டாக இருக்கும். இமேஜின் இந்த இடத்துல தமிழ் தலைவாஸ் வந்து தோத்துதுன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் இன்னும் பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பீங்க. ஸோ அதனால தான் அவங்க ஃபைனலுக்கு வரல சொல்கிறீங்க. இல்லை இல்லை, ஜோக்ஸ் அப்பார்ட், சரியாக விளையாடல அதனால வரல. பொதுவாகவே எல்லா விஷயத்துமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துங்க, அது உங்களுக்கு மனப்பான்மையாக உங்களுக்கு கொடு ஸ்போர்ட்டிங்காக எடுத்துக்கிறது. அதனால தான் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதே அதுக்கு தான். Take things easily. You know லைஃப்பில் எவ்வளவோ பார்ப்பீங்க நீங்கள், காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், ஜாப் இன்டர்வியூ ஆகட்டும், family, you know neighbour, so many things இருக்கும் வாழ்க்கையில். அது எல்லாமே ஈஸியாக எடுத்துக்க போகிறதுக்கு ஸ்போர்ட்ஸ் தான் உதவும் உங்களுக்கு. அண்ட் இது கடைசி இன்னும் இன்னொரு வீடியோ வருது இப்போ நெக்ஸ்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, டபங் டெல்லி, ஆஷு மலிக் அண்ட் ஜோகிந்தர் நர்வால்லாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்தை சொல்லுங்கள். பொறுப்பு பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.